அனைவருக்கும் வணக்கம். Naamtamilarkatchi Saattai துரைமுருகன் வந்து இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து கண்ணீர் அஞ்சலி போஸ்ட் வந்து யாரோ ஒரு எச்சைகளை வந்து பார்த்துருக்காங்க. அதாவது அவர் 29/5/2024 அன்னைக்கு வந்து இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி கண்ணீர் அஞ்சலி போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து அடிச்சு ஒட்டியிருக்காங்க. இது யாரு அப்படின்னு சொல்லி தெரியலை. எனக்கு என்ன சந்தேகம் வருது அப்படின்னா, இந்த மாதிரி கேவலமாக எழுதுறவன் வந்து ஒன்லி பாஜகக்காரனாக தான் இருப்பான் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, 2 நாளைக்கு முன்னாடி சாட்டை துரைமுருகன் பேசின ஒரு வீடியோ, அண்ணாமலையின் கேவலமான உண்மை முகம் அப்படின்னு சொல்லி ஒரு காணொலி வெளியிட்டார். நம்ம கூட அதை எடுத்து வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். அதாவது சாட்டை துரைமுருகன் இத்தனை வீடியோ வந்து பேசியிருக்காரு, அதில் வந்து ரொம்ப ஆழமாக இறங்கி போய் வச்சு செஞ்சார் ஒருத்தனை அப்படின்னா அது வந்து அண்ணாமலையாக தான் இருக்கும். அண்ணாமலை வச்சு கிளீன்னு கிழிச்சது மட்டும் இல்லாமல் பாஜக அப்படிங்கிற கட்சியை வந்து பாலியல் ஜலசா கட்சி அப்படிங்கிற அளவுக்கு அவ்வளவு ஆதாரம், கிட்டத்தட்ட 20 நிமிஷம் வந்து பேசியிருந்தாரு. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை வேற சொல்லியிருந்தார், அந்த மாதிரி மோடி வந்து இப்போ அந்த பத்திரத்தில் வந்து அப்படின்னு சொல்லி அவ்வளோ தூரம் வந்து வேற லெவலில் வந்து செஞ்சு விட்டார் பாஜக கட்சியை. அந்த கும்பலாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால தான் பயத்தில் என்ன பண்ணுறாங்க, சாட்டை திரும்ப வந்து செத்து விட்டார் அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவங்க அதுக்கு இவங்க நேரடியாக விமர்சனம் வைக்க முடியாது. ஏன்னா பாஜக கட்சியே வந்து அப்படி தான் இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, கூட்டத்தில் வந்து கலந்துக்கிறாங்க, சசிகலா புஷ்பாவோட இடுப்பில் விட்டு பார்த்தீங்கன்னா ஒருத்தன் கையை விட்றாங்க. இந்த மாதிரி தான் அவங்க பாலியல் ஜல்சா கட்சி வந்து வச்சுருக்காங்க. அதை சொல்லிட்டாரு அப்படிங்கிறது தான் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலையை வந்து பார்த்துருப்பாங்க அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அதுக்கு வந்து அண்ணன் சாட்டை துரைமுருகன் வந்து வேற லெவலில் ஒரு பதிலடியும் கொடுத்துருக்காரு. உங்களுடைய விமர்சனங்களும் அவதூறுகளும் எங்களை ஆவேசப்படுத்தும், ஒருபோதும் அச்சப்படுத்தாது அப்படின்னு சொல்லி அண்ணன் அம்பேத்கர் சொன்னதை வந்து சூப்பராக மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காரு. நீங்கள் எல்லாம் வந்து ஒரு ஆள். இதில் என்னென்னா Naamtamilarkatchi பற்றியும் அண்ணன் சீமானை பற்றியும் சாட்டை துரைமுருகன் பற்றியும் அவ்வளவு அவதூறு வந்து பரப்புறாங்க இந்த பிஜேபிக்காரங்க. அதில் இந்த சூர்யா அப்படின்னு ஒருத்தர் இருக்கான், மானங்கட்டவனாக இருப்பான் போல இருக்குது. அவங்க அப்பாவே வந்து சசிகலா புஷ்பா, என்னடா எல்லா இடத்துலையும் சசிகலா புஷ்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் நான் பேரை எதுவும் மாற்றி சொல்ல நினைக்க வேணாம். அதாவது சசிகலா புஷ்பா இடுப்பில் கை விட்டாங்க பார்த்தீங்களா, அவ வந்து பாலகணபதி, அது பாஜக. அதே மாதிரி சசிகலா புஷ்பா, அதே மாதிரி இந்த சூர்யாவுடைய அப்பான்னு அதெல்லாம் நம்ம வந்து சொல்ல போனோம் அப்படின்னா நாரி போயிடும். அந்த மாதிரி அவன் வந்து அந்த சூர்யா என்ன பண்ணுவான்னா அந்த மாதிரி பேசிகிட்டு இருப்பான். Naamtamilarkatchi பற்றி அண்ணன் சாட்டை துரைமுருகனை பற்றியும் தனியாகவே வந்து இந்த திருச்சி சூர்யா கேட்குற கேள்விகளாக நம்ம வந்து பதில் சொல்லி ஒரு காணொலி வந்து வெளியிடணும். அப்போ தான் வந்து இந்த உன்னோட உண்மை முகமெல்லாம் வெளியே வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நீ வந்து சாட்டை துரைமுருகன் கண்ணீர் அஞ்சலி ஒட்டிட்டா நீ என்ன பெரிய ஆளா? அது ஒரு விமர்சனமா அண்ணன் பேசுறதுக்கு சாட்டை துரைமுருகன் வந்து சொன்னார்ல, பாஜக வந்து பாலியல் ஜல்சா கட்சின்னு, அதுக்கு பதில் சொல்லுங்கடா. பதில் சொல்ல துப்பு இல்லாமல் உன் கட்சிக்காரன் பூரா இந்த மாதிரி தான் இருக்கா, அப்போ அப்படி தான் சொல்ல முடியும். அது சொல்கிறதுக்காக கண்ணீர் அஞ்சலி போஸ்ட் வச்சுட்டாங்க, வெக்கக்கேடு. வேறு ஏதாவது நல்லா ட்ரை பண்ணுங்கள். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.